ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தீங்களா இது என்னன்னு? இன்றைக்கி நான் பானிபூரி பொறிக்க போகிறேங்க. பானிபூரி நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பானிபூரி பொறிக்க போகிறேன். இதெல்லாம் நான் பார்த்தா ரொம்ப நாளாக இது என்னன்னு நினச்சிட்டு இருந்தேன் தெரியுங்களா? குட்டி குட்டி அப்பளம் விற்கிறாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேங்க. அப்பளத்தை இப்படி வாயில் போட்டு பார்த்தோன்னா கடிக்கவே முடியாது. இது என்னன்னு ரொம்ப நாளாக ஆசை ஆசையாக அதிசயமாக பார்த்துட்டு இருந்த ஒரு பொருள் இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்து எப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இன்னைக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பானிபூரி பொரிக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் பற்ற வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். கை சுட்டுருச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. ஏ யாருக்கு பானி போச்சு பாருங்க. பார்க்க அப்பளம் மாதிரியே இருக்குது. எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அதிசயமா இருக்குதுங்க. பாருங்க, வாங்க வாங்க வாங்க.
என்ன நடக்குது?
பானிபூரி ஆமா, அப்பளம் பொரிக்கிற அப்பளம் பானிபூரி.
ஆ,
இதுக்கு பேர் தான் பானிபூரி.
ஏன் இப்படி சுற்றி இத்தனை பேர் உட்காந்துருக்குறாங்க?
எல்லாம் பானிபூரி சாப்பிட்றது தான் வெயிட்டிங் வெயிட்டிங்.
வெயிட்டிங்க. ஆ, ரசம்.
ரசம் நீ தயார் பண்ண இது பொரிச்சு எடுத்துட்டு.
ஆ, ஏன் கீழே சுற்றி அடுக்கு சுற்றி போட்டிருக்குது?
ஆ இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கறதுக்கே ஒரு அதிசயமா இருக்குது. அதிசயமா இருக்குதா இல்லையாடா?
அசுத்தியா பார்த்து சொல்லுங்கடா.
அதிசயம்
ஏங்க யார் உங்க அம்மால இது மாதிரி சு சுடுமா?
பாருங்க. நான் பானிபூரி பொரிச்சேன், கை சுடுது. அதனால சித்தி கொண்டா உனக்கெல்லாம் பக்குவம் பத்தாதுன்னு சொல்லி எங்கள் சித்தி வாங்கிக்கிட்டாங்க பானிபூரி எடுக்கிறதுக்கு. நாங்கள் இப்போ தான் பானிபூரியே பொரிக்கிறோம். பானிபூரி பொரித்து சாப்பிட்றதுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறோன்னு. ஹாய் சொல்லுடா சுச்சிக்குட்டி, ஹாய் சொல்லு தம்பி.
ஹாய் ஹாய்.
ஆ எல்லாருமே பானிபூரி பொரிக்கிற இடத்துல தான் இருக்கிறோம்.
யார் கையால் ஆயாட்டு அடிச்சு
பாருங்க
நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
நான் அம்பாளிச்சு ஒன்றி காணும்
சுடுது கை.
தொடல
விறகு வச்சு விடுங்க.
எரியுது. பிடிச்சவங்கள காய் தூக்குனாத்தான் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன்.
எனக்கு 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 எனக்கு
ஆ, அடுத்து எங்கள் நண்டு பிள்ளைக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
நண்டு
எங்கள் குட்டி மாளுக்கு பிடிக்குமா சாமி? சரி, நம்ம சுட்டுத்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நம்ம மாட்டலாம்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க பானிபூரி. பாருங்க பானிபூரி வந்து சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. நானும் எங்கள் சித்தியும் தான் பொரிச்சு எடுத்தோம். ரொம்பவே எங்களுக்கு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து பானிபூரி பொரிச்சாச்சுங்களா. இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு உரிச்சு வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், மல்லித்தழை. இதை வந்து நல்லா இப்போ ஒன்றா உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க.
ம்.
போட்டுருவாங்க.
உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ வந்து அது தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. காஞ்சதுமே இதை போட்டு லேசாக தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குதுங்க. மசாலாவை போட்டுடலாம். மசாலா போட்டு தாளிப்பு கொடுக்குறோங்க. கை சுற்ற போகுது. எல்லாத்தையும் போட்டுருங்க அப்படியே. இப்போ வந்து பானிபூரிக்கு வந்து ரசம் தயார் பண்ணணும் இல்லைங்க. அதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கொஞ்சோண்டு இஞ்சி, பச்சை மிளகா, புளி எல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சிருக்குதுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி கலந்துக்கலாம். உப்பும் சேர்த்துருக்குதுங்க.
தட்டி விடு.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இதை வடிகட்டிக்கலாம். பாருங்க, சூப்பரான பானிபூரி வந்து பானிபூரி மசாலா, பானிபூரி, ரசம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. பூரி ரெடி ஆயிருச்சுங்க. பானிபூரி மசாலா, பானிபூரி, ரசம் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைகள்லாம் இங்கே தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் லைனாக நிற்க சொல்லு.
எல்லாருக்கும் போட்டு கொண்டு போய் வந்து எடுத்து தரலாங்களா? சரிங்களா? இப்போ வந்து பூரியில் வந்து போட்டுக்கலாங்க. நம்ம மசாலா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க.
ஆ
போட்டு வச்சு நம்ம குழந்தை குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துடலாம்.
பானிபூரியா? ரெண்டு ரெண்டு மூணு மகத்தாரு.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாங்க. ம் பாருங்க, பானிபூரி வந்து ரெடி ஆயிருச்சு. மசாலா போட்டு வச்சிருக்குது. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துடலாம். பாப்பா.
என்ன
ம் இந்தாடா, கீழே சிந்தாம சாப்பிடு. இந்த சாமி,
கண்டினு பேசுத கண்டினு ஊத்து எங்க அண்ணனுக்கு
உங்க அண்ணனுக்கு கண்டிப்பா கொடுக்கணுமா?
ஏ
இருமா, போதும் இரு.
ஏன் நிறையா போட்டுட்டே இருக்குது.
ம் இதில் ஊற்று, இதில் ஊற்று. நல்லா இருக்கான்னு பாரு. இந்தா
எங்க அண்ணன் கூட எங்க அண்ணனுக்கு
அங்க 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 ரோட்டுக்கு போயிருங்க, எறும்பு வந்துடும் சொல்லிட்டு.
இந்த நீ தின்னு முதல்ல. அட இருமா, வீடியோ ஏற்றும் போது. ம் இந்த பாப்பா. ம்
போது, நீ இது பண்ணாடா.
ம்
நீ இப்போ நிற்கிற பார்த்தா எனக்கு பயமா. சின்னதாக எடுத்துக்கோ.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்கெல்லாம் நல்லாவே சாப்பிட்டாங்க. எப்படி இருந்துச்சு பானிபூரி? ஆ சூப்பராக இருந்துச்சா பாப்பா?
சூப்பரா இருந்துச்சு, வேற லெவல்.
எப்படி இருந்தது பாப்பா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சாடா? சரி, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாங்க.
அவனுக்கு ஒன்று கொடுத்துரு, இன்னொன்று வெள்ளக்காலத்துக்காரன்.
இருக்கு.
ஆ
இன்னொன்று வை. இங்கே வந்து நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. ரசம் கடையில் வாங்கினா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்காதுங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. ம் அருமையான ஒரு ருசியாக இருக்குதுங்க. அதனால தான் எல்லாருமே இதை நல்லா விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க போல். நல்லா இருக்குதுங்க உண்மையாலுமே.
என்ன ரசம் ஊத்து.
ரசம் வேற லெவல் இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரியே மசாலா செஞ்சு பானிபூரி வாங்கி பொரிச்சு சாப்பிடுங்க. கடையில் போய் வாங்கி சாப்பிட்டா இவ்வளோ இது வராது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா GramathuPonnu YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் வாங்கினா எட்டு பூரி இருபது ரூபான்னு கொடுத்தாங்க. வாய்க்கும் பத்தல வயிற்றுக்கும் பத்தல. இது வந்து மனசார வயிறார ஃபுல்லாக சாப்பிட்டு குழந்தைங்களும் சாப்பிட வச்சு எல்லாருமே ஜாலியாக இருந்துச்சு இன்னைக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.